ஹாய், உலகின் மிக நீளமான ஆங்கில வார்த்தை இதோ. 45 எழுத்துக்களினால் ஆனது. தப்பாச்சேன்னு குவிஸ் மாஸ்டர் சொல்கிறது கேட்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த வார்த்தை எப்பா என்னால் வாசிக்க முடியலைங்க. ஸ்க்ரீனில் பார்த்துக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை கூட பண்ணுங்க. இது ஒரு நுரையீரல் நோய். சிலிக்கா தூசி சுவாசிப்பதால் ஏற்படும் நோயை குறிக்குது. ஆனால் இதை விட நீளமான வார்த்தைகளும் இருக்குங்க. டைட்டின் என்ற புரதத்தின் முழு ரசாயன பெயர் 189,819 எழுத்துக்களால் ஆனதுங்க. இந்த ஒரு வார்த்தையை வச்சு புத்தகத்தை முழுவதும் நிரப்பலாம். முக்கியமாக இந்த வார்த்தைகள் நம்ம அகராதியில் இல்லை. இந்த நீளமான வார்த்தையை கண்டுபிடிக்க சொல்லி உங்கள் நண்பர்களுக்கு சவாலாக விடுங்க. நீங்கள் இந்த நீளமான வார்த்தையின் முதல் 50 எழுத்துக்களை கண்டுபிடித்து கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் ரெடியா? நாளைக்கு பார்க்கலாம். பாய் பாய்.